நேற்றைக்கு நைட்டு நம்ம கன்னியாகுமார் இருக்கார்ல, அவரும் இன்னொரு பக்கம் வந்து தாயில்லம் கொண்ட மஞ்சரி இருக்காங்களே, அதாவது அடுத்தவங்க முன்னேற்றத்தை அப்படியே பார்த்து பார்த்து ரசிக்கக்கூடிய ஒருத்தவங்க இருக்காங்களே, அடுத்தவங்களை புள்ளி பண்ணக்கூடிய ஒரு கேவலமான ஒரு பிறவி இருக்குல்ல மஞ்சரி, அது ரெண்டும் வந்து பேசிகிட்டு இருக்கு. இந்த மாதிரி Soundharya வந்து புள்ளி பண்ணுறா, Soundharya வந்து அநாயகா இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த மஞ்சரி வந்து சொல்லுவோம், தர்சிக்கால பிரச்சனை உள்ளே போகலன்னா அது பெருசே ஆயிருக்காது, Soundharya வந்து புள்ளி பண்ணுறா தெரியுமா, புள்ளி பண்ணுறா தெரியுமா அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே இந்த கன்னியாகுமார் சொல்கிறாரு, Soundharya ஆக்ட் படி ஃபுல்லாகவே அப்படி தான் இருக்கும், Soundharya எப்பயுமே அப்படி தான் வந்து பண்ணுவாங்க. ஆமாம் கன்னியாகுமார், நீங்கள் அப்படியே கழட்டி தள்ளுறீங்க. இவன் என்னடான்னா அதாவது உண்மையாலுமே பச்சையாக நடிக்கிறாங்க, அவன் இவன் லூசு பையன் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு தான் சொல்லணும். என்ன ஃபுல்லாக என்ன ஆக்டிவிட்டி அப்படி இருக்குது? சரி நம்ம நடுநிலையாக இருந்து ரிவ்யூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா நம்மளை விட மாட்டான் இவ்வளோ இருக்கே, பைத்தியக்காரனாட்டா பேசிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இதில் மஞ்சரிக்கு வந்து என்னென்னா வயிறு எரிச்சல் ஆரம்பிச்சிருச்சு, நம்மளுக்கு கைதட்டல் வர மாட்டுது, ஆனால் Soundharyaவுக்கு மட்டும் கைதட்டல் வருது அப்படின்னு சொல்லி பச்சை என்ன இது வயிறு வந்து எரியுது இவனுக்கு, அதை விட ஐயையோ நம்மளுக்கு கைதட்ட மாட்டுறாங்களே அப்படின்னு சொல்லி நம்ம பிஆர்லாம் செட் பண்ணிட்டு வந்திருக்கோம், ஆளையெல்லாம் கூட்டிகிட்டு செட் பண்ணிட்டு வந்திருக்கோம், நம்மளுக்கு கைதட்டல் வரல, சவுண்டுக்கு மட்டும் கைதட்டல் வருது அப்படிங்கிற கடுப்பு. அடுத்து பேசி பாருங்கள், மஞ்சரி என்ன சொல்லுதுன்னா, அது எப்படி எனக்கு புரியவே இல்லை, Soundharyaவை திட்டினாலும் மக்கள் கை தட்டுறாங்க, Soundharya வந்து எந்திரிச்சாலும் கை தட்டுறாங்க, எனக்கு அது புரியவே இல்லையே அப்படின்னு சொல்லி இது பாருங்கள். அதான் உங்களுக்கெல்லாம் வந்து கைதட்டல் எவனும் கைதட்டல் மாட்டான், ஏன்னா நீங்கள் ஒன்றும் கிழிக்கலை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதுக்கு அவர் சொல்கிறார், கண்கட்டி கைதட்டல் அப்படிங்கிறது கண்கட்டி வித்தை, அதை வந்து நம்பக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறான் Muthukumaran சொல்கிறான். உடனே மஞ்சரி சொல்லுது, இப்போல்லாம் நீ எந்திரிச்சா யாரும் கைதட்டல் மாட்டுறாங்களே, Soundharyaவுக்கு மட்டும் தான் கைதட்டுறாங்க அப்படின்னு சொல்லி. அவ்வளோதான், இவன்லாம் என்ன பண்ணா இவன் எந்திரிச்சா கைதட்டலுக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. உடனே வந்து Muthukumaran சொல்கிறார், நான் பேசும்போது கைதட்டுவாங்க, அதே மாதிரி நான் ஏதாவது சம்பவம் பண்ணால் கைதட்டுவாங்க, நான் அப்படியே ஆரம் முழுக்க அப்படியே சம்பவம் பண்ணிட்டே இருந்தால் அப்படியே எனக்கு கைதட்டிக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே அது சொல்லுது, உனக்கு அதனால தான் எனக்கு வந்து காண்டா இருக்குது, இவனுக்கெல்லாம் எவன்டா கைதட்டுறான். கடைசியில் மஞ்சரி என்ன பண்ணுது, Muthukumaran பூ நீலாம் என்னடா பண்ண, உனக்கெல்லாம் எவன்டா கைதட்டல்றா அப்படிங்கிற மாதிரி பண்ணி விட்டுருக்கு. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.